அனைவருக்கும் வணக்கம். திதிம் தசஹராம் பிராப்ய தச ஜன்மாக ஹாரிணீம் தசாஸ்வமேதிகே ஸ்நாதோ யாமீம் பஷ்யேன யாதனாம். பத்து பிறவிகளின் பாவங்களை அழிக்கும் கங்கை தசரா திதியில் இந்த தசாஸ்வமேத தீர்த்தத்தில் நீராடுபவருக்கு யம சித்திரவதைகள் ஏற்படாது. கங்கா தசரா திதி என்றால் ஜேஷ்ட மாத சுக்லபக்ஷ தசமி மற்றும் தமிழ் பஞ்சாங்கத்தில் இந்த தசமி பாபஹர தசமி என்று கூறப்பட்டுள்ளது என்று காஷி காண்டம் அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு ஸ்லோகம் தொன்னூறில் கூறப்பட்டுள்ளது. புனித நதிகள் பாயும் புண்ணிய பூமி நம் பாரத தேசம். பகீரதன் செய்த கடுந்தவத்தினால் தேவலோகத்தில் இருந்த புனித கங்கை நதி இந்த மண்ணுலகிற்கு வந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. வைகாசி மாத வளர்பிறையில் கங்கை அன்னை பூமிக்கு வந்து பகீரதனின் முன்னோர்கள் செய்த பாபங்களை நீக்கிய நாள் பாபஹர தசமி நன்னாளாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி மாத அமாவாசைக்கு மறுநாளிலிருந்து பத்து நாட்கள் கங்கா தசராவாக வட இந்தியாவில் கங்கை பாயும் நதிக்கரைகளான காசி, அலகாபாத், ஹரித்வார், ரிஷிகேஷ் ஆகிய ஊர்களில் கொண்டாடுகின்றனர். இந்த நாளில் கங்கையில் நீராடினால் நாம் செய்த பத்து வித பாபங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். ராவணனை வதம் செய்த ராமபிரான் சீதாதேவி லக்ஷ்மணருடன் ராமேஸ்வரத்தில் கடற்கரை மணலில் லிங்கம் உருவாக்கி வழிபட்டு தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தையும் பாவங்களையும் போக்கிக் கொண்டார். இந்த நாளும் பாபஹர தசமி நாள் என்கிறது புராணம். இதே நாளில் நாம் ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்த கடலில் நீராடுவதும் புண்ணியம். எல்லோராலும் இந்த பாபஹர தசமியில் கங்கையிலோ அல்லது ராமேஸ்வர அக்னி தீர்த்தத்திலோ நீராட இயலாது. நாம் இருக்கும் இடத்திலிருந்து கங்கா மாதாவை மனதார தியானித்து தினமும் குளிக்கும் முன் இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு தண்ணீரை ஊற்றிக்கொள்ளுங்கள். பாவத்தை போக்கக்கூடிய கங்கையில் நீராடிய பலன் கிடைக்கும். ஓம் நம சிவாயை நாராயண்யை தசதோஷஹராயை கங்காயை ஸ்வாஹா. ஈசனின் சடையில் உறைபவளே, நாராயணனின் பாத கமலத்தை நீராட்டி மகிழ்பவளே, அனைத்து பாவங்களையும் போக்கக்கூடியவளே, கங்கை தாயே, உன்னை வணங்குகிறோம் என்பது இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் ஆகும். கங்கா மாதா கி ஜெய்.